ஏங்க இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குல்ல? எம்பிட்டு நேரம் தான் அங்கேயே உட்காந்துருக்குது. அதான் ஒரு சேஞ்சுக்கு இங்க வருவோம்னு பார்த்தேன். இந்த பீச்சு எவ்வளவு அழகா இருக்குல்ல?
மகா சித்தி, நம்ம இங்க போயிட்டு அப்புறமா எங்கெல்லாம் போனோம் சொல்லு சித்தி. சித்தப்பா ஒண்ணுமே சொல்லாம கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் எங்க அம்மா தேடல என்னைய. குட்டி பாப்பா, தங்க குட்டி, பட்டு குட்டி, அண்ணன் சொன்னியா? அண்ணே சொல்லு, நான் உன் அண்ணே ஜாக்சன் அண்ணே, அண்ணே சொல்லு, ஜாக்சன் சொல்லு, ஜாக் அண்ணன் ஜாக் அப்படின்னு கூப்பிடு சரியா? நான் உன்னை எப்பவுமே என் ஜான்சி பாப்பா, என் பட்டு குட்டி, என் தங்க குட்டி அப்படின்னு சொல்லுவேன் தெரியுமா?
ஏங்க அவன் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தா எங்களுக்கு என்ன தெரியும்? எங்கெல்லாம் கூட்டிட்டு போகிறதுக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லுங்க.
டேய், இங்க இருந்து நாம அப்படியே வெளியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு அப்படியே ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு மகா சித்திய ஆச்சி வீட்டுல விட்டுட்டு அப்படியே வரப்போறோம்.
சித்தப்பா, உனக்கும் என்ன மாதிரி வாயெல்லாம் கொளறுதுலா சொல்லு. நீ பேசும்போது வாய் கொளறுனியா இல்லையா சொல்லு.
ஆமாடா, உங்க சித்திய பார்த்த உடனே வாயெல்லாம் கொளறு கொளருன்னு தான் கொளருது. எப்ப பார்த்தாலும் கண்ணை உருட்டிக்கிட்டு முழிக்கிறாளா, அதான் சித்தப்பா பயந்து போயிடுறேன்.
யாரு நீங்க? என்ன பார்த்து பயப்படுறீங்க? இதை நான் நம்பணும். ஏங்க பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும். சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு வாரமா எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? ஆ? எவ்வளவு நாள் ஆகுது? கூட்டிட்டு போனீங்களா?
நேரமா நாளா? சரியா சொல்லு.
ஏ, உங்க கூட சேர்ந்துட்டல, அப்ப எனக்கும் வாய் கலர் கலர் தானே கலரும். ஏங்க எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், ருக்குவை பத்தி பேசணும்னு சொன்னேனே, கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டீங்களா? எங்க அம்மாட்ட கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், எதுவுமே கேட்காத மாதிரி கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கீங்க.
சித்தப்பா நினைச்சிருக்கோம் அங்க போய் பேசியும் ஒரு பிரயோஜனமும் இருக்காதுன்னு. இல்ல சித்தப்பா?
டேய் ஏன்டா எடுத்து எடுத்து கொடுக்குற?
சரியா தானே சொல்றான், எடுத்து கொடுக்குறான். நான் எடுத்து இங்க பாரு, அங்க போய் பேசியும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. உனக்காக வேணும்னா நான் கூட்டிட்டு போறேன், போதுமா?
சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லாதீங்க. சரியான ஆள் தாங்க நீங்க. உங்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அது என்ன வேணும் நான் கூட்டிட்டு போறேன். ஏங்க இன்னைக்கு அங்க போலான்னு தான் சொன்னீங்க. சரி இங்க கூப்பிடுறீங்களே, அதுவும் ஆசையா இங்க வந்துட்டு அங்க கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா இப்ப மழுப்புறீங்க.
சரி சரி, ரெண்டு படமும் இப்படி சண்டை எல்லாம் போடாதீங்க. சண்டை போட்டா நல்லா இருக்குமா? நல்லாவே இருக்காது. ஏதோ ஒரு நாள் சண்டை போடலாம், அப்ப சுவாராசியமா இருக்கும். தினம் சண்டை போட்டா நல்லா இருக்குமா? நம்ம ருக்கு சித்தி மாதிரி. அதனால ஒண்ணு பண்ணுவோம், முதல்ல போய் வயிறாட சாப்பிடுவோம். அப்புறமா மகா சித்திய கொண்டு போய் ஆச்சி வீட்டுல விடுவோம். அப்புறம் நம்மளும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். அப்புறம் மகா சித்தியும் பாப்பாவும் அங்க இருக்கட்டும். சித்தப்பா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துருவோம். அப்புறமா ஈவினிங் போய் கூட்டிட்டு வருவோம். சரிதானே?
சரிதான்டா, சாப்பாட்டுறாமா.
ஏங்க பிள்ளைய பார்த்து இப்படி சொல்லுவீங்களா? சும்மா இருங்க.
அதுக்கெல்லாம் நான் கவலைப்படுற ஆள் இல்ல. சாப்பாடு ராமனா நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணும். இதெல்லாம் நடக்கு. எனக்கு பிடிச்சதெல்லாம் சித்தப்பா தான் வாங்கி தரும். நானும் ருசிச்சு சாப்பிடுறத அதை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கோம். அப்புறமா நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு ஓடுவோம். இது வாடிக்கையா நடக்கிறது மக்காச்சிட்டி, நீ கவலைப்படாத. உன் கல்யாணத்துக்கு அப்புறம் சித்தப்பா என்ன வெளியே கூட்டு போனதே இல்ல. என்னைக்கு எல்லாரும் சேர்ந்து நம்ம போறோம், சரிதானே?
சரிதான் செல்லம், வாங்க கிளம்புவோம். ஏங்க பிள்ளைக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும், வாங்க.
ம், அதுவும் சரிதான். டேய், நீ ஒருத்தி நான்வெஜ், நாங்க வெஜிடேரியன்ல.
அது என்ன பண்றது? அதுக்கு குடுப்பனம் இல்ல உங்களுக்கு, எனக்கு குடுப்பனம் இருக்கு. அதுக்கு என்ன செய்யறது? எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிடுறேன், உங்களுக்கு பிடிச்சதை நீங்க சாப்பிடுங்க.
அது சரி.
என்னடி இருக்கு? எதுக்கு அவசர அவசரமா போனை போட்டு வர சொன்ன? என்ன விஷயம் டி? ஐயோ அக்கா, உனக்கு விஷயமே தெரியாது. நீ ஏற்கனவே அம்மா கிட்ட பணம் கேட்டல, அம்மா உனக்கு என்னைக்காவது சலிக்காம கொடுத்துருக்கா? இங்க பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் எதுவும் கொடுக்காம அப்படியே ஒதுக்கிடலான்னு பாக்குறாங்க. என்னடி இதை சொல்லிட்டு சிரிக்கிற? நான் பணம் கேட்டேன் சரிதான், எனக்கு தேவை இருந்துச்சு. அந்த நேரத்துல அம்மா கிட்டயும் பணம் இல்ல. இப்போ நீ நக்கலா சிரிக்கிறத பார்த்தா நீ கொடுக்க போறியா? ஆமா, நானே பிச்சைக்காரியா உட்காந்துருக்கேன், நான் எங்க இருந்து கொடுக்கறது? ஏக்கா, நான் உன்னை கூப்பிட்டதே வேற விஷயமாக்கா. சரிடி, என்னன்னு சொல்லு. ஆமா, மகா எங்க? ஆளை காணோம். அவளுக்கு என்ன கொடுத்து வச்ச மாராசி, எங்கேயாவது போய் உட்காந்துக்கிட்டு வேலை செய்துக்கு வலிச்சு ஓப்பேத்திட்டு இருப்பா. நம்ம அப்படியா எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் வேலைக்கு ஆட்கள் இருக்காங்கன்னு தான் பேரு. நம்மளை தான் பாடா படுத்தி எடுக்கிறாங்க. எல்லார் கண்ணுக்கும் நாம தானே தெரியுறோம். என்னடி சொல்ற? நீ மாசமா இருக்க, இந்த நேரம் எல்லா வேலையும் நீ இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய முடியுமா? அவளும் உன் கூட மாட வேலை செய்யலாம்ல. சரி, அம்மா கிட்ட போய் ஏதோ கேட்கணும் தான் என்ன கூப்பிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். அதை என்னன்னு சொன்னா தானே தெரியும். ஏக்கா, அப்பா கிட்ட எனக்கு போட வேண்டிய நகையை கேட்டேன். அதை கொடுத்தா நான் ஏதாவது தனியா சொந்தமா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அப்பா தரதுக்கு சம்மதிச்சுது. ஆனா அம்மா தான் ஒன்னும் கொடுக்க முடியாது போன்னு சொல்லிட்டு தெரியுமா. ஆனா மகாக்கு மட்டும் எல்லாமே கொடுத்துருக்காங்கக்கா. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒன்றும் தெரியாதனாலதான் இப்படி அமுக்குடி மாதிரி எல்லாரும் நம்மளை ஏமாத்துறாங்க. என்னடி சொல்ற? மகாக்கு கொடுத்துருக்காங்களா? மகா ஒன்னும் சொல்லலையே. அம்மாவும் இது வரைக்கும் அதை பத்தி மூச்சு கூட விடல. நீ என்னன்னா மகாக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்ற? அதுவும் இல்லாம மகா புருஷன் தான் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டாருன்னு சொன்னாங்களே. என்னக்கா நீ லூசு மாதிரி பேசுற? அதான் உன்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க. உன் தலையில வந்தவ போனவளாம் அதான் முளத்துல அரைக்கிறாங்க. ஏக்கா அறிவில்லாம பேசிக்கிட்டு இருக்க. அந்த ஆள் அப்படித்தான், பிள்ளையும் கிள்ளி விடுவான், தொட்டிலையும் ஆட்டுவான். அந்த ஆளை பத்தி உனக்கு சரியா தெரியல. உனக்கு மட்டும் இல்ல, அம்மாக்கும் அப்பாவுக்கு கூட தெரியல. நான் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறதுனால எல்லாருக்கும் கெட்டவளா தெரியுறேன். ஆனா யாரும் அப்படிலாம் கிடையாது.
இல்லட்டி, அந்தால ஒரு தடவை கல்யாணத்தோட பார்த்தேன். அப்புறம் மகா வளகாப்பு நேரத்துல பார்த்தேன். இங்க வந்திருந்தப்ப பார்த்தேன். என்கிட்ட நல்லபடியா மரியாதையா தான் நடந்துக்கிட்டாரு. அவரு பணம் காசுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே தெரியல. மகா வேற தனியா அனுப்பியிருந்தாங்கல்ல, அப்ப ரெண்டு பேரும் எந்த சொத்து வேண்டாம் எதுவும் வேண்டாம் தானே தனியா இருந்தாங்க. அப்ப கூட நல்லா தானே அவளை கவனிச்சுக்கிட்டாரு. அதை வச்சு சொல்றேன், எனக்கு வேற என்ன தெரியும்? ஆமா, எல்லாரும் வெளியே அப்படித்தான் நடிக்கிறாங்க, நீ உடனே நம்பிடுவியா? இங்க பாரு, அம்மா கிட்ட போய் அவளுக்கு தேவையானதை வாங்கிக்கிறா. அதுவும் இல்லாம நம்ம ரெண்டு பேரையும் கண்டாலே அம்மாக்கு பிடிக்காது. உனக்கு ஏதோ நகையை போட்டு எவனோ ஒருத்த கையில பிடிச்சு கொடுத்துட்டு அதோட கடமை முடிஞ்சிச்சுன்னு இருக்கு. நீ என்னன்னா லூசு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க. உனக்கும் பொம்பளை பிள்ளை இருக்குல்ல. இங்க பாரு, நான் ஒத்தியில போய் பேசினாலாம் அங்க எடுபட மாட்டுக்கு. நீயும் வந்து பேசு, அப்பதான் அம்மாவும் அப்பாவும் சரியா வருவாங்க. இப்ப கை நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு நமக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்களா? நீ இந்த நேரத்துல தான் சூசகமா பேசணும். உனக்கு அறிவு இருந்தா என் கூட சேர்ந்து வா. நீ சொல்றத பார்த்தா மகா அவளுக்கு ஏத்த மாதிரி பேசி எல்லாத்தையும் காய நாய்த்திருவா போல இருக்க. அப்போ நம்ம திருவிடை ஏந்திக்கிட்டு போக வேண்டியதான். அதை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு புரிஞ்சா சரி. அந்த மகா இழிச்சு இழிச்சு பேசி அவளுக்கு ஏத்த மாதிரி எல்லாத்தையும் நகர்த்தி வச்சிருக்கா. நீ அறிவு கெட்டத்தனமா உடனே போன உடனே தாம் தும்னு குதிச்சேன்னு வச்சுக்கோ, ஒத்த பைசா கிடைக்காது. அம்மா கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி காசை வாங்குற வழிய பாரு. ஆமா, அவள் ஆளே காணுமேட்டி. ஒருவேளை நமக்கு முன்னாடி அங்க போயிருப்பாளா? ஆமா, கழுத கெட்டா குட்டிச்சவரு என்னமோ என்னை பார்த்து நேத்து சொன்னா அங்க போய் என்ன அம்மா கிட்ட சொல்லி கொடுத்து சரி பண்ண போறாளாம். என்னமோ நான் சரியா இல்லையா, இப்படி சும்மா எதையாவது சீண்டி விட்டு அம்மாக்கு எனக்கு சண்டை இழுத்து விட்டுட்டு அவ நல்லா ஜாலியா இருக்கா. இந்த அம்மாக்கு அறிவு இல்லாம என்ன பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துது. ஏ அப்பா, இந்த உலகத்துல யாரையுமே நம்ப முடியலட்டி. ஊமை மாதிரி இருப்பா. ஆளை பார்த்தா அப்படித்தான் நல்லவா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நீ சொல்லித்தானே எனக்கு விஷயம் தெரியுது. கூட இருக்கிறவ நீ தானே, உனக்கு தான் எல்லாம் தெரியும். பின்ன எல்லாரையும் சிரிச்சு சிரிச்சு மயக்கி கைக்குள்ள வச்சிருக்கா. பின்ன எல்லாரும் அவளுக்கு ஏத்த மாதிரி பேசுறாங்க. என்ன கண்டா யாருக்கும் பிடிக்க மாட்டேக்கு. என்ன நான் வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவேன். மனசுல ஒண்ண வச்சுக்கிட்டு பின்னாடி ஒண்ணு பேசுறவ நான் கிடையாது. எதுனாலும் முகத்துக்கு நேரா பேசிடுவேன். அதான் என்ன கண்டா யாருக்குமே பிடிக்க மாட்டேக்கு. ஊமை மாதிரி இருந்துகிட்டு எல்லாரும் முன்னாடி சிரிச்சுக்கிட்டு வெளியே போய் அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுவா. நமக்கு அந்த பத்தி எல்லாம் கிடையாதுப்பா. என்ன மாட்டி, அது என்னமோ உண்மைதான். நீயும் நானும் ஒரே மாதிரிதான் இருக்கோம். வெடுக்கு வெடுக்குன்னு மனசுல ஒண்ணு இல்லாம பேசிடுறோம். என் மாமியாக்காரி கூட சொல்லுவா, எப்ப பார்த்தாலும் சுடுதண்ணிய கால்ல ஊத்துன மாதிரி வெடுக்கு வெடுக்குன்னு கேக்குறம்பா. நமக்கு வெளியே பொறணி பேசி பழக்கம் கிடையாது. மனசுல என்ன இருக்கோ அதையே அப்படியே சொல்லிருந்தோம். ஆனா அவ அப்படி கிடையாது. பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கெக்க பக்க கெக்க பக்கம் தானே இழுக்கிறா. நான் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நம்ம மனசுக்குள்ள எதுவும் வைக்காம பேசுறதுனால நம்மள எல்லாருக்கும் குற்றவாளியா தெரியுது. அவ மனசுக்குள்ள நல்ல வஞ்சனை ஏகமா வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சு சிரிச்சு பேசுறா. அந்த மாதிரி புத்தி இல்லாதனாலதாக்கா நம்ம மாட்டிக்கிறோம். எதுனாலும் பட்டு பட்டுன்னு பேசிடுதோம். சரி, போனதெல்லாம் போகட்டும். இன்னைக்கு போய் அம்மா கிட்ட பேசி காசை கறக்கிற வழிய பாக்கணும்க்கா. நீ கொஞ்சம் உசாரு இல்லனா உன் தலையிலயும் முளத்துல அரைச்சிரும். உனக்கு என்னத்தை போட்டுச்சு அம்மா?
அதுவும் சரிதான்டி. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன்ல, அவளையும் கரையத்தணும்ல. எல்லாத்தையும் மகாக்கே கொடுத்துட்டா நான் என்ன செய்வேன்? இன்னைக்கே போய் கேக்குற முட்டி. சரிக்கா, நான் தூண்டி விட்டு தான் நீ வந்திருக்கேன்னு அம்மா நினைக்கும். நீ முதல்ல கிளம்பி போ, அப்புறமா நான் வரேன். சரி ருக்கு. சரி டி, நீ மாசமா இருக்குவ, சும்மா தேவையில்லாம ஆங்காரப்படாத. நான் முதல்ல போய் அம்மா கிட்ட பேசிக்கிறேன், அப்புறமா நீ வா, சரியா? சரிக்கா.
என்னங்க இது, வர சொல்லிட்டு எதுவும் சொல்லாம இப்படியே பாத்துட்டு இருக்கீங்க?
இல்ல, என் பழைய இஸ்தர பாக்குறேன். கம்பீரமா இந்த ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது எல்லாரும் மேடம் மேடம்னு சொல்லுவாங்க. இப்ப ரொம்ப நாள் கழிச்சு அதே பழைய லுக்ல வந்திருக்கல, அதான் பாக்குறேன். உன்னை இப்படி பார்த்து எம்பிட்டு நாளாச்சு.
நீங்க வேற, சும்மா இருங்க. பசங்க பெரியவங்களாயிட்டாங்க, எனக்கு இங்க என்ன வேலை, அதான் வரல.
அது என்னமோ உண்மைதான். நானும் பசங்க கிட்ட பொறுப்பை கொடுத்த பிறகு நம்ம ஆபீஸ்க்கு எதுக்கு வரணும்னு நினைச்சேன். ஆனா சில காலமா இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லை. அதனால நாம வந்து போய் தான் இருக்கணும். நீயும் பழைய மாதிரி இங்க வரணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
என்னங்க இது, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை. அதுவும் இல்லாம ருக்கு இன்னைக்கு அவ ரூம்ல அவ மூத்த அக்காவை கூப்பிட்டு வச்சு மகாக்கு எதிரா பேசிக்கிட்டு இருக்கா. சரி காஃபி குடுக்கலான்னு போனேன். அங்க பார்த்தா அவங்க பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. சரின்னு நான் அமைதியா வெளியே வந்துட்டேன்.
உன் மருமக திருந்தவே மாட்டாளா? ஜேம்ஸ கூப்பிட்டு கண்டிச்சு வைக்க சொல்லு. இப்படியே போச்சுன்னா இந்த வீடு எந்த கதிக்கு ஆகும்னு எனக்கு தெரியல. எங்க ஆபீஸ்ல ஏகப்பட்ட குளறுபடி. அசோக்கு போன் பண்ணி வர சொன்னான்னு பார்த்தேன். இங்க வந்த பிறகுதான் தெரியுது நிறைய தப்பு கணக்கு எழுதி வச்சிருக்கா. அக்கௌண்ட்ஸ்ல நிறைய மிஸ்டேக். எல்லாமே இவ இஷ்டத்துக்கு தாந்தோணித்தனமா செலவு பண்ணிருக்கா. இப்ப இத வீட்டுல சொன்னா மறுபடியும் பூகம்பம் கிளம்பும். ஜேம்ஸ் என்ன பண்ணா ஏது பண்ணான்னு எல்லாத்தையும் கிளறுவான். அதனாலதான் நான் ஒண்ணு கூப்பிட்டு பேசிட்டு இருக்கேன்.
என்னங்க புதுசு புதுசா ஏதேதோ சொல்றீங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏங்க இந்த பொண்ணு இப்படி இருக்கா?
நான் கையெழுத்து போட்ட செக்கை வச்சு அவ அவ அக்கௌண்ட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சத்தை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கா. அந்த அளவுக்கு அவளுக்கு என்ன தேவை இருக்கு? இத யாருமே கவனிக்காம போனா என்ன? அப்புறம் இங்க வேலை செய்யறவங்க மேலதான் நாம தப்பா ஏதாவது சொல்ல வேண்டியது வரும். நல்ல வேளை அசோக்கு என்ன கூப்பிட்டு பேசினான். அதுக்கப்புறம் தானே இங்க உள்ள விஷயம் எல்லாம் எனக்கு தெரியுது. இப்ப இவளால ஜானும் ஆபீஸ் பக்கம் வரல. அவ வந்திருந்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பான்.
ஓ, அதுக்காக தான் ஆபீஸ் பக்கம் நாம வந்தா அவ குட்டு தெரிஞ்சிரும்னு அந்த ஆட்டம் ஆடி இருக்காளா ஜான? அதுக்காக தான் ஆபீஸ்க்கு வர விடாம பண்ணிருக்கா. இப்ப தானே புரியுது அவங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் போய் ஏன் இப்படி சண்டை போட்டு காசு கேட்டிருக்கான்னு. அன்னைக்கு அவங்க அம்மா சொல்லும் போது எனக்கு இவ என்ன பிசினஸ் ஆரம்பிக்க போறான்னு அங்க போய் காசு கேட்டிருக்கான்னு தோணுச்சு. இப்பதான் புரியுது.
என்னம்மா சொல்ற? அவங்க அம்மா கிட்ட காசு கேட்டாளா?
ஆமாங்க, நேத்து மார்க்கெட் போகிற வழியில அவங்க அம்மா என்ன பார்த்தாங்க. அப்பதான் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. இவ அங்க போய் அவங்க அம்மா கிட்ட கண்டபடியா பேசி என் புருஷன் நகை கேட்கலன்னா நீங்க கொடுக்க மாட்டீங்களா, ஒழுங்கு மரியாதையா நகையை எடுத்து வைங்கன்னு சத்தம் போட்டிருக்கா. நானும் ஏன் இந்த பொண்ணு இப்படி நடந்துக்கிறான்னு நினைச்சேன். இப்பதானே புரியுது, இவ இங்க அடிச்ச பணத்தை திரும்ப வைக்கிறதுக்காக இந்த வேலையை பாக்குறான்னு.
ச்சே, இவளை நினைச்சாலே எனக்கு அவமானமா இருக்கு. ஏமா இப்படி எல்லாம் நடந்துக்கிறா?
ஏங்க பொறுமையா இருங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ நம்ம வீட்டுக்கு வந்த மருமக. அவளை நாம தரக்குறைவா பேசினா மத்தவங்களும் அதை கேட்டு பேசுவாங்க. நாம அந்த அளவுக்கு இடம் கொடுக்க கூடாது. இவளை நாம கண்டிச்சு வைக்கணும். நமக்கு தெரியாதுன்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்காளா? எல்லார் முன்னாடியும் அவளை கூப்பிட்டு கண்டிக்கணும்.
இல்ல எஸ்தர், நீ அப்படி பண்ணுனா அது தப்பாதான் முடியும். நீ எல்லாரும் முன்னாடியும் அவளை காட்டி கொடுத்துட்டுன்னு அவ கோவம் மொத்தமும் உன் பக்கம் திரும்பும். அப்புறம் உனக்கு ஏதாவது தொல்லை கொடுத்துட்டே இருப்பா. அதனால தனியா கூப்பிட்டு கண்டி.
இல்லங்க, அவளை தனியா கூப்பிட்டு கண்டிச்சா திருந்த மாட்டா. அப்புறம் நம்ம மேலேயே திசையை திருப்பி விட்டுட்டு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவா. இங்க பாருங்க, அதெல்லாம் சரிப்படாது. நமக்கு தெரிஞ்சிட்டுன்னு அவளுக்கு பயம் இருக்கணும். எல்லார் முன்னாடியும் சொன்னாதான் அவளோட தப்பு என்னன்னு அவளுக்கு புரிய வரும். அதுவும் இல்லாம பண விஷயத்த எல்லார் முன்னாடியும் பேசுறதுதான் நல்லது. நாம மட்டும் பேசினா அது சரிப்படாது. அவளுக்கு எப்ப மூத்த மருமகளுக்கு கையில சாவியை கொடுத்தனோ அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் அவளுக்கு நம்ம குடும்பத்து மேல ஏகப்பட்ட கோபம். இவ வேற ஏதாவது பண்றதுக்கு முன்னாடி இத எல்லாரையும் கூப்பிட்டு நாம தெளிவா பேசணும்.
இங்க பாருமா, இப்ப நான் சொல்றேன், இந்த காசை யாரும் கொடுக்க கூடாது. அதுவும் அவங்க வீட்டுல இருந்து யாரும் கொடுக்க கூடாது. அவ எப்படி பண்ணுவாளோ என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோ தெரியாது. அவ வேலைக்கு போய் அம்புட்டு கடனையும் அடைக்க சொல்லு. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயும் அவளை கட்ட வைக்கணும். அப்பதான் அவ அடங்குவா.
என்னங்க சொல்றீங்க? அவ்வளவு காசுக்கு அவ எங்க போவா? ஏதாவது தப்பா முடிவெடுக்க தோணுங்க.
இல்ல எஸ்தர், நான் நல்லா யோசிச்சுட்டேன். அவ தப்பா முடிவெடுக்கிறதுக்கு நாம இடமே கொடுக்க கூடாது. அவளுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். அதே சமயம் அவ திருந்துற மாதிரியே இருக்கணும். அதுக்காக தான் இந்த முடிவு. இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நம்மளுக்கு ஒரு காசா நினைச்சு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவளை இப்படியே விட முடியாதுல்ல. இல்லனா அவ யாரையாவது சீண்டிக்கிட்டே இருப்பா. அவ பட்ட கடனை அவளும் ஜேம்ஸும் தான் அடைக்கணும்னு சொல்லணும்.
என்னங்க சொல்றீங்க? ஏன் பிள்ளையும் அவளால கஷ்டப்படுவாள?
என்ன பேசுற? புருஷன் பொண்டாட்டின்னு ஆன பிறகு ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுதான் ஆகணும். புருஷனுக்காக பொண்டாட்டியும் பொண்டாட்டிக்காக புருஷனும் கஷ்டப்படும் போதுதான் அவங்களுக்கு அவங்க குடும்பத்து மேல ஒரு அருமை தெரியும், மதிப்பு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அதனால அப்படித்தான் செய்ய சொல்லணும்.
அப்போ என்னங்க செய்ய சொல்ல போறீங்க?
நாளையில இருந்து வீட்டு வேலை மொத்தமும் ருக்கு தான் செய்யணும். எல்லாரையும் அவ தான் கவனிச்சுக்கணும். யாருக்கு என்ன வேணும்னு அவ தான் பார்த்து பார்த்து செய்யணும். ஆபீஸ்ல எடுபடி வேலை, அதுவும் நாம சுரேஷ் செய்யற வேலைய உன் மகன் ஜேம்ஸ் பண்ணணும். அவனுக்கு யூனிஃபார்ம் ரெடி பண்ண சொல்லு.
என்னங்க சொல்றீங்க? பியூன் வேலையே அவனை செய்ய சொல்றீங்க?
இங்க பாரு, நான் எது செஞ்சாலும் நல்லதுதான் செய்வேன்னு உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்குல்ல? அப்போ ஜேம்ஸ் இந்த ஆபீஸ்ல பியூனா இருக்கத்தான் செய்யணும். அப்படி பண்ணாதான் அவங்க ரெண்டு பேருமே திருந்துவாங்க. ஒண்ணு எக்ஸ்ட்ரீமா ரெண்டு பேரும் வெடிப்பாங்க, இல்ல ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்குவாங்க. இதுல அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா ஒண்ணு சேருவாங்கன்னு நான் நம்புறேன்.
சரிங்க, நீங்க எது செஞ்சாலும் நல்லதுதான் செய்வீங்க, எனக்கு புரியுது. உங்க பையன் இந்த ஆபீஸ்ல பியூனா இருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அவன் அப்படி இருக்கணுங்கிறது அவன் தலையெழுத்து மட்டும் இல்ல, அவன் பொண்டாட்டிக்காக அவன் கஷ்டப்படட்டும்.
நாளையில இருந்து நான் தெளிவா சொல்ல போறேன். ருக்கு நம்ம வீட்டுக்கு வேலைக்காரி, இவன் இந்த ஆபீஸ்க்கு பியூனு. ஏன்னா பொண்டாட்டி பண்ண தப்ப இவன் தெரியாம இருக்கிறானா இல்ல தெரிஞ்சுதான் இருக்கானான்னு எனக்கு தெரியல. ஆனா அதுக்குள்ள மொத்த கஷ்டத்தையும் உன் மகனும் சேர்த்து அவஸ்தைப்படணும். அப்பதான் அவனுக்கு புரியும். ரெண்டு பேருக்கும் நான் கொடுக்க போறது சம்பளம். அந்த சம்பளத்தை மொத்தமா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கடனை அடைக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சுதான் ஆகணும். அத தெளிவா சொல்ல போறேன்.
எல்லாம் சரிதாங்க, ஆனா அவ மாசமா இருக்கா.
ஏன் மாசமா இருக்கிற யாரும் வீட்டு வேலை செய்யறதே கிடையாதா? அவளோட நார்மல் டெலிவரிக்கு அது உதவியா இருக்கும்னு நினைச்சுக்கோ. உன் பொண்ணா இருந்தாலும் இப்படித்தான் சொல்லுவேன். அதேதான், அவ எனக்கு மருமக மட்டும் இல்ல, எனக்கு மகளும் தான். எனக்கும் வலிக்கதான் செய்யுது. ஆனா அவங்க ரெண்டு பேரும் திருந்துறதுக்கு இதை விட்டா வேற ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது.
சரிங்க, எது செஞ்சாலும் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தான் செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால நான் எதுவும் பேசல. அதனால தானே என்ன இங்க வர சொல்லியிருக்கீங்க, நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு, அப்படித்தானே?
புரிஞ்சா சரி. இதேதான் ஜான் கிட்டையும் மூத்தவன் கிட்டையும் பேச போறேன். யாரும் தம்பிங்கிற பாசத்துல வாயை திறக்க கூடாதுன்னு இப்பவே சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு வருவேன்.
சரிங்க, நீங்க எது செஞ்சாலும் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தான் செய்வீங்கன்னு நான் நம்புறேன். எல்லாமே நல்லபடியா நடக்குங்க, கவலைப்படாதீங்க.
நீ என்ன புரிஞ்சுக்கிட்டா அது போதும் எஸ்தர். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு பெரிய காசு இல்ல. ஆனா இந்த பொண்ணு யாருக்கும் தெரியாம இப்பவே இப்படி பண்ணுனா நாளைக்கு ஏதாவது பெரிய ஆபத்துல போய் விழுந்துருவா. அதுக்காக தான் இப்படி பண்றேன், புரிஞ்சுக்கோ.
சரிங்க, இப்ப கிளம்புவாங்க. ஜானையும் பெரியவனையும் கூப்பிட்டு பேசுவோம்.
சரிம்மா.